சனியின் வக்ர பெயர்வால் சிலர் வாழ்வில் நடக்கப்போகும் ஏற்ற இறக்கங்கள் குறித்து பார்க்கலாம். சனியின் வக்ர பெயர்வு சிலர் வாழ்வில் நடக்கும் ஏற்ற இறக்கங்கள். சனி பகவானின் பார்வை ஒருவரது ராசியில் நல்ல முறையில் இருந்தால் நல்ல வசதி வாய்ப்புகளையும், மோசமான நிலையில் வாழ்வில் ஏராளமான பிரச்சனைகளையும் உருவாக்குவார். கும்பராசியில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வரும் ஜூலை மாதம் முதல் வக்ர கதியில் சஞ்சரிக்கப் போகிறார். இதனால் ஜூலை மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை சில ராசியினர் வாழ்வில் நடக்கும் மாற்றங்கள் குறித்து காண்போம். 2.5 ஆண்டுகாலம் ஒரு ராசியில் பயணிக்கும் சனி பகவான் ஆண்டுக்கு ஒருமுறை வக்ரமடைந்து பயணிக்கவுள்ளார். அக்கால கட்டத்தில் சனிக்கு 9ஆம் வீட்டில் சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். வரும் ஜூன் 29ஆம் தேதி ஆனி 15 சனி பகவான் வக்ர காலம் ஆரம்பித்து நவம்பர் 15ஆம் தேதி ஐப்பசி 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தியடைகிறார். இந்த வக்ர காலத்தில் சனி பகவானால் பாதிக்கப்பட்ட ராசிகளுக்கு பாதிப்பு ஓரளவுக்கு குறையும். அத்தகைய ராசிகள் குறித்து காண்போம். மேஷம், சனி பகவானின் இந்த வக்ர காலத்தில் சிலருக்கு வேறு ஒரு இல்லத்திற்கு செல்லும் வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் சிக்கல் இருப்பவர்கள் இக்காலத்தில் முயற்சித்தால் பணிமாற்றம் கிடைக்க வாய்ப்புண்டு. தொழிலில் அதிக முதலீடு செய்யாதீர்கள். உடல் நலனை பார்த்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். பைக் வாங்கும் ஏற்ற காலகட்டம் இது. ரிஷபம், இந்த ராசியினருக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். சனி பகவானின் வக்ர காலகட்டத்தில் யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டம் இது. மேற்படிப்பு படிப்பவர்களுக்கு ஃபீஸ் கட்டுவதில் சிக்கல் வந்து மறையும். உடன் பிறந்தவர்களுடன் சுமூகமான உறவை வளர்த்துக் கொள்ளவும். எதிலும் எச்சரிக்கையோடு ஒருமுறைக்கு இருமுறை யோசித்துச் செயலாற்றுங்கள். கடகம், இந்த ராசியினருக்கு கடவுள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். திருமணத்தடை நீங்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். இக்கால கட்டத்தில் சனி பகவானின் கெடு பலன்கள் கடக ராசியினருக்கு குறைவாகவே இருக்கும். சிம்மம், இந்த ராசியினர் சனியின் வக்ர காலத்தில் மனதில் தெளிவு கிடைக்கும். உடல் நலனில் அக்கறை பெருகும். பேராசை படாதீர்கள். பெருநஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. புதிய வேலைக்கு செல்ல முயற்சிக்காதீர்கள். விரயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இக்காலத்தில் வீடு கட்டுங்கள். வம்ச விருத்தி ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னி, இந்த ராசியினருக்கு சனியின் வக்ர காலத்தில் புதிய சொத்துகள் சேரலாம். பணியிடத்தில் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். இருந்தாலும் சிலர் உதவுவார்கள். புதல்வன் மற்றும் புதல்வியால் படிப்புக்கு உண்டான செலவு அதிகரிக்கும். சுபச்செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.